Aindham Tamizhar Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் இருபத்தி அஞ்சு கிறிஸ்மஸ். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா CHRISTMAS தாத்தா ஒருவர். அந்த CHRISTMAS தாத்தா வேடம் அணிந்து குழந்தைகளுக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் என்னைக்குனாச்சும் யோசிச்சிருக்கோமா, யார் இந்த SANTA CLAUS? நிறைய பேர் சொல்லுவாங்க ஜீசஸ் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக அவர் இப்படி பண்ணுறாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜீசஸ் பிறந்ததா ஒரு கதை சொல்கிறாங்கல்ல, அந்த கதையிலையும் கூட இயேசு பாலைவனத்தில் பிறக்கிற மாதிரி காமிப்பாங்க. ஆனால் இவர் என்னடானா பனி பிரதேசத்தில் சுற்றிட்டு இருக்கார். குழந்தைகளுக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, உண்மையிலே இது குழந்தைகளுக்கு பிடிச்ச உருவமா? குழந்தைகள் அனைவருமே இந்த உருவத்தை பார்த்து பயப்பட தான் செய்வாங்க. ஏன் தேவையில்லாமல் இந்த மாதிரி ஜோக்கர் காஸ்டியூம் போட்டு வரணும்? இந்த மாதிரியான அனைத்து கேள்விகளுக்கும் பதில் இந்த SANTA CLAUS யாருன்றதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க பார்ப்போம்.
ஐரோப்பாவில் செயின்ட் நிக்கோலாஸ் என்று நெடுநாட்களாக அறியப்பட்டவனின் SANTA CLAUS என்ற புதிய வடிவமும் பெயரும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில்தான் அமெரிக்காவில் தோன்றியது என்று முந்தைய விழியத்தில் சொன்னேன். கொலம்பஸால் அமெரிக்கா கண்டுபிடிக்கப்பட்டதே ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி இரண்டில்தான். அதைத் தொடர்ந்த ஐரோப்பியர்களின் குடியேற்றமும் அதையும் தொடர்ந்த பலவிதமான சிக்கல்களுக்கும் பிறகு அமெரிக்காவை யூதர்கள் தங்களின் அதிகாரத்தின் கீழ் கொண்டு வருவதற்கு தேவைப்பட்ட காலம்தான் இந்த தாமதத்திற்கான காரணம். செயின்ட் நிக்கோலாஸ் கிரேக்க ஆட்சிக்குட்பட்ட ஆசியா மைனரின் லைசியா பகுதியில் பட்டாரா என்ற துறைமுக நகரில் மார்ச் பதினைந்து கிபி இருநூத்தி எழுபதில் பிறந்ததாக சொல்கின்றனர். இவன் பிறகு மைரா என்ற துருக்கி நகரில் உள்ள கிறித்துவ தேவாலயத்தில் பிஷப்பாக பணியாற்றியதாக சொல்லப்படுகிறது. இவன் இறந்தது டிசம்பர் ஆறு கிபி முன்னூற்று நாற்பத்தி மூன்று. கிபி ஐநூற்றி இருபதுகளில், அதாவது முதலாம் ஜஸ்டீனியன் என்ற ரோம பேரரசனின் காலத்தில் செயின்ட் நிக்கோலாஸுக்கு துருக்கியின் மைராவில் தேவாலயம் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பிறகு சிலுவை போர் தொடக்கத்திற்கு சற்று முன்பு கிபி ஆயிரத்தி எண்பத்தி ஏழில் இது தென் இத்தாலியில் உள்ள பாரி என்ற இடத்திற்கு மாற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த காலத்திற்கு பிறகே இவனின் இறந்த தினமாகிய டிசம்பர் ஆறு விருந்து மற்றும் கொண்டாட்ட தினமாக அனுசரிக்கப்படுவதாக கொள்ளப்படலாம். மேலும் பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்துதான் இவன் பரிசுகள் கொண்டு வரும் தேவதூதனாக அறியப்படுகிறான். புரோட்டஸ்டன்ட் கிறிஸ்டியானிட்டி உருவான காலமான பதினாறாம் நூற்றாண்டில் மார்ட்டின் லூதர் என்பவரால் செயின்ட் நிக்கோலாஸ் நினைவு நாள் கிறிஸ்துமஸோடு இணைக்கப்பட்டது.
ஆனால் பல ஐரோப்பிய தேசங்களில் டிசம்பர் ஆறிலேயே இன்றும் செயின்ட் நிக்கோலாஸ் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதுவே இவன் பற்றி சொல்லப்படும் சுருக்கமான முன்வரலாறு. செயின்ட் நிக்கோலாஸ் வாழ்ந்ததாக சொல்லப்படும் கிபி இருநூத்தி எழுபது முதல் கிபி முன்னூத்தி நாற்பத்தி மூன்று வரையான காலத்தை பரசுராமன் தமிழகத்தின் மீது கலவர படையெடுப்பு நிகழ்த்திய மூன்றாம் நூற்றாண்டு காலத்தோடு சீர்தூக்கி பார்த்தால் செயின்ட் நிக்கோலாஸ் என்பது பரசுராமனாக இருக்கலாம் என்று தோன்றுகிறதல்லவா? அப்படியானால் நிக்கோலாஸ் என்ற பெயரில் பரசுராமன் ஒளிந்து கொண்டிருக்கலாம் அல்லவா? நிக்கோலாஸ் என்றால் வெற்றி மனிதன் என்று சொல்லாய்வு பக்கம் சொல்கிறது. ராமனும் சகுனியும் தோற்றவர்கள். அதனால் வெற்றி மனிதன் என்பது பரசுராமனைத்தானே குறிக்க வேண்டும். நைக் என்றால் வெற்றி என்றே சொல்லாய்வு பக்கம் சொல்கிறது. ஆனால் அதே பக்கம் நெய்கோஸ் என்றால் குவாரல், அதாவது சச்சரவு என்றும் பொருள் சொல்கிறது. அதாவது சச்சரவில் வெற்றி பெற்றவன் என்பதை இது குறிக்கிறது. இப்போது நிக்கோலாஸ் என்பதை நைக்கோலாஸ் என்று உச்சரித்து பாருங்கள். நாய்கள் சண்டை பிராணிகள் அல்லவா? அவை குரைத்து கொண்டே இருப்பதை குவாரல் எனப்படும் சச்சரவோடு தொடர்பு படுத்தலாம் அல்லவா? வெறிநாய், சேவல், மற்கலி கோசாலர், விருந்து, கொப்புளங்கள் உண்டாகும் தோல்வியாதி, அக்கி, ஆலகாலா என்ற குயவப்பெண் என்று மகாவீரோடு தொடர்புடைய பெயர்களையும் இங்கு நினைவு கூறுங்கள். ஏழாம் அறிவு திரைப்படத்திலும் தோளில் கொப்புளங்கள் வரும் தொற்று நோயை சீன யூதனான லீ நாயை கொண்டே பரப்பினான் என்பதையும் இங்கு எண்ணி பாருங்கள். எனவே சண்டை குணம் கொண்ட நாயாக பரசுராமனை எண்ணி பார்க்கலாம் அல்லவா? நாய்க்குனன், நாய்க்குலன், நாய்க்ளவுன், நாய்க்ளாஸ், நைக்கோலாஸ். இப்போது புரிந்துவிட்டதா? ஆக இந்த நைக்கோலாஸ் என்பவன் உண்மையில் துருக்கியில் பிறந்தவன் அல்ல. இவன் தமிழகத்தில் பிறந்த பரசுராமன் தான். பரசுராமன் என்ற கொடூரனை மகாவீர் என்ற பெயரில் அகிம்சாவாதியாக அப்படியே தலைகீழாக கதை கட்டினார்கள் அல்லவா? அதே போல மேற்குலகிலும் இதே பரசுராமனை செயின்ட் நைக்கோலாஸ் என்று கிறிஸ்துவ மதத்தின் புனிதராக கதை கட்டி அவனை கிறிஸ்துவர்கள் வழிபடும் வகையில் கட்டுக்கதைகளை வகுத்தனர் யூதர். இவனுக்கு புனிதர் என்று பொருள்படும் செயின்ட் என்ற பட்டம் எப்படி வந்தது? கிறிஸ்துவ வழிபாட்டை தடுக்க டயோக்ளீஷியன் என்ற கிரேக்க மன்னன் கொடுத்த துன்பங்களையும் சிறைவாசத்தையும் தாண்டி ஒரு கிறித்துவனாகவே அவன் வாழ்ந்ததால் கான்ஸ்டான்டின் ஆட்சி காலத்தில் கிறித்துவ மதம் நடைமுறைக்கு வந்த பிறகு இவன் புனிதராக அறிவிக்கப்பட்டான் என்ற கட்டுக்கதை பரப்பப்பட்டது. ஆக செயின்ட் நைக்கோலாஸ் என்ற ஒருவன் இல்லை என்பதும் அவன் பரசுராமனை குறிக்கும் கற்பனை பாத்திரம்தான் என்பதும் சொல்லாய்வின் மூலமாகவே உங்களுக்கு புரிந்திருக்கும் அல்லவா? செயின்ட் நைக்கோலாஸுக்கு எந்த வரலாற்று தடயங்களும் இல்லை என்பதை இந்த பிரிட்டானிகா என்சைக்ளோபீடியா பக்கமும் சொல்கிறது. அதை அப்படியே படித்து விடுகிறேன், கேளுங்கள். Is Saint Nicholas' existence confirmed by historical documentation? Saint Nicholas' existence is not attested by any historical document, so nothing certain is known of his life except that he was probably the bishop of Myra in the fourth century. இது மட்டுமல்ல, செயின்ட் நைக்கோலாஸ் என்ற ஒருவன் இருந்ததில்லை என்றும் அவன் பரசுராமனை குறிக்கும் போலிதான் என்று நிறுவவும் யூதர்களே சமிக்ஞைகளையும் கொடுத்துள்ளனர். அவை எவை? பரசுராமனை குறித்த போலி பிம்பங்களை அவனது உண்மையான குணத்திற்கு நேரெதிரான குணங்களைக் கொண்டே வடிவமைப்பார்கள் என்று ஏற்கனவே கண்டோமல்லவா? அந்த வகையில் தனது சொந்த மனைவியையே விபச்சாரியாக்கிய பரசுராமனை விபச்சாரத்திற்கு எதிரானவனாக செயின்ட் நைக்கோலாஸ் என்ற புனை பெயரில் எப்படி சித்தரித்தார்கள் என்பதை இப்போது பார்ப்போம். செயின்ட் நைக்கோலாஸ் துருக்கியின் மைராவில் உள்ள கிறித்துவ தேவாலயத்தில் பாதிரியாராக இருந்தாராம். அந்த கிறித்துவ தேவாலயத்திற்கு அருகில் இருந்த வீட்டில் மூன்று பெண்கள் திருமண வயதை கடந்தும் திருமணமாகாமல் இருந்தனராம். காரணம் இவர்களது வறுமையாம். ஒரு நாள் இவர்களுள் இளையவள் தன்னை விபச்சாரத்திற்காக விற்றுக்கொண்டு அந்த தொகையில் தனது தமக்கைக்கு திருமணம் செய்து வைக்கச் சொல்லி தனது தந்தையோடு மேற்கொண்ட உரையாடலை கேட்டு நொந்து போன செயின்ட் நைக்கோலாஸ் அவர்களுக்கு உதவ எண்ணி ஒரு பொன் முடிச்சை அவர்களின் வீட்டினுள் யாருக்கும் தெரியாமல் போட்டாராம். இது கடவுளரின் செயல் என்று கொண்டு மூத்த மகளின் திருமணத்தை முடித்தாராம் அவளது தந்தை. பிறகு அடுத்தவளின் திருமணத்திற்காகவும் இதே போல செய்ய அவளது திருமணமும் நல்லபடியாக முடிந்ததாம். இரண்டு முறையும் இப்படி நடந்ததால் மூன்றாம் மகளுக்கும் இவ்வாறு நடக்கும் என்று கருதி ஒவ்வொரு நாளும் இரவில் தூங்காது பொன்முடிச்சு எங்கிருந்து விழுகிறது என்று பார்க்க காத்து கிடந்தாராம் பெண்களின் தந்தை. மூன்றாம் முறையாக செயின்ட் நைக்கோலாஸ் பொன் முடிச்சு போடும்போது பெண்களின் தந்தை பார்த்து விட்டாராம். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று செயின்ட் நைக்கோலாஸ் கேட்டுக்கொண்டாலும் பெண்ணின் தந்தை அனைவருக்கும் இதை தெரியப்படுத்தி விட்டாராம். அதனால் அன்றைய தினத்திலிருந்து வெளிப்படையாகவே மக்களுக்கு பரிசுகள் கொடுப்பதை வாடிக்கையாக கொண்டாராம் செயின்ட் நைக்கோலாஸ். இப்போது புரிகிறதா?
ஆக விபச்சாரத்திற்கு எதிராக இருந்ததாக கதைக்கப்பட்ட செயின்ட் நைக்கோலாஸ் உண்மையில் பரசுராமனையே குறிக்க வேண்டும். செயின்ட் நைக்கோலாஸ் பரசுராமன்தான் என்பதற்கு இன்னும் ஒரு ஆதாரம் என்னவென்றால், இவன் மூன்று பெண்களை விபச்சாரத்திலிருந்து மீட்டதாக சொல்லப்படுவதுதான். பரசுராமனை குறிக்கும் எண் மூன்றல்லவா? எனவே செயின்ட் நைக்கோலாஸ் பரசுராமன்தான். இவை போதாதென்று யூதர்கள் மேலும் பல சான்றுகள் கொடுக்கின்றனர். செயின்ட் நைக்கோலாஸ் தவறாக தண்டிக்கப்பட்டு கொல்லப்பட இருந்த மூன்று மாலுமிகளின் உயிர்களை காத்தானாம். இங்கும் மூன்று என்ற எண் குறிக்கப்படுவதை பாருங்கள். செயின்ட் நிக்கோலாஸ் மாலுமிகளை காத்தான் என்றால் பரசுராமன் தமிழ் மாலுமிகளை கொன்று தமிழரின் கடல் வணிகத்தை ஒடுக்கியிருக்கிறான் என்பதும் புரிகிறது. இன்னும் ஒரு ஆச்சரியமான செய்தியும் செயின்ட் நைக்கோலாஸ் பற்றி சொல்லப்படுகிறது. செயின்ட் நைக்கோலாஸ் ஒரு விடுதிக்கு சென்றானாம். அங்கு அப்போதுதான் அந்த விடுதியின் உரிமையாளர் மூன்று சிறுவர்களை கொன்று, மீண்டும் சொல்கிறேன், மூன்று சிறுவர்களை கொன்று அவர்களின் உடல் பாகங்களை பீத்து ஒரு அண்டாவில் ஊறுகாய் போடுவது போல போட்டு மூடியிருந்தானாம். இதை உணர்ந்த செயின்ட் நைக்கோலாஸ் அந்த மூன்று சிறுவர்களை மீண்டும் உயிர்ப்பித்தாராம். இங்கும் மூன்று சிறுவர்கள் என்ற குறியீடு இந்த செயின்ட் நைக்கோலாஸ் என்பவன் பரசுராமனை குறித்த கற்பனை பாத்திரம்தான் என்பதை நிறுவுகிறது. அதே சமயம் இது ஒரு பாரதூரமான புதிய செய்தியையும் சொல்கிறது. செயின்ட் நைக்கோலாஸ் குழந்தைகளை காத்தான் என்றால் பரசுராமன் குழந்தைகளை கொன்றான் என்றே பொருள்படுகிறது. சும்மா கொல்வதல்ல, அவர்களின் உடலை பீத்து கொள்வதாகும். அப்படியானால் பரசுராமன் நமது சித்தர்களை மட்டும் சித்திரவதை செய்து கொல்லவில்லை, குருகுலத்தில் படித்த மாணவர்களையும் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறான். இன்னும் ஒரு பாரதூரமான செய்தியையும் தெரிந்து கொள்ளுங்கள். அமெரிக்காவில் ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான குழந்தைகள் காணாமல் போகின்றனர். குழந்தைகளை சித்திரவதை செய்து அவர்களை உச்சகட்ட பயத்திற்கு ஆளாக்கி அதனால் அவர்களின் குருதியில் மிகும் அட்ரினோகுரோம் என்ற வேதிப்பொருளுக்காக மேசன்களால் சிறுவர்கள் கொல்லப்படுவதாக சொல்லப்படுகிறது. இப்படி குழந்தைகளிடமிருந்து பெறப்படும் இரத்தத்தை குடிப்பவர்களுக்கு இந்த வேதிப்பொருள் நல்ல போதையையும் நீண்ட இளமையையும் கொடுக்குமாம். ஆகவே செயின்ட் நைக்கோலாஸ் பற்றிய செய்தி கடந்த காலத்தை மட்டும் சொல்லவில்லை, அவை நிகழ்காலத்தையும் சொல்கின்றன என்று புரிந்து கொள்ளுங்கள். யூதர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் பார்த்தீர்களா?
பரசுராமன் எப்பேற்பட்ட கொடியவன் என்பதும் புரிகிறதா? இந்த செயின்ட் நைக்கோலாஸ் இறந்த நாளாக சொல்லப்படுவதுதான் டிசம்பர் ஆறு. அன்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது என்பதையும் எண்ணி பாருங்கள். ஆக மேற்சொன்னவற்றிலிருந்தெல்லாம் பரசுராமன் இறந்த தினம் டிசம்பர் ஆறு என்ற புதிய உண்மையை அறிகிறோம். இது ஐப்பசி தீபாவளி திதிக்கு அருகில் இருப்பதையும் எண்ணி பாருங்கள். ஆக பரசுராமன் தான் செயின்ட் நைக்கோலாஸ் என்று நிறுவ காரணமான தடயங்கள்: ஒன்று, பரசுராமனின் காலமும் செயின்ட் நைக்கோலாஸின் காலமும் ஒன்றாக இருப்பது. இரண்டு, செயின்ட் நைக்கோலாஸ் நினைவு நாளான டிசம்பர் ஆறு என்பது இந்தியாவில் மகாவீர் என்ற பரசுராமனின் நினைவு திதியான தீபாவளிக்கு மிக அருகில் இருப்பது. மூன்று, பரசுராமனை குறிக்கும்படி விபச்சாரம் என்ற கருத்தியலோடு செயின்ட் நைக்கோலாஸ் தொடர்புபடுவது. நான்கு, பரசுராமனை குறித்த மூன்று என்ற எண்ணோடு செயின்ட் நைக்கோலாஸ் மூன்று முறை தொடர்புபடுத்தப்படுவது. ஐந்து, பரசுராமனை குறிக்கும்படி சித்திரவதை என்ற கருத்தியலோடு செயின்ட் நைக்கோலாஸ் தொடர்புபடுத்தப்படுவது. ஆறு, பல ஐரோப்பிய நாடுகளில் செயின்ட் நைக்கோலாஸ் சைத்தானாகவும் புனிதராகவும் இரண்டு வகையிலும் இன்றும் கொண்டாடப்படுவது. இது செயின்ட் நைக்கோலாஸ் தான் பரசுராமன் என்பதை நிறுவும் ஆணித்தரமான சான்று. பரசுராமனின் உண்மை அடையாளம் அவன் ஒரு சைத்தான், அதாவது டெவில் என்பதுதான். ஆனால் அவனை புனிதனாக கிறித்துவத்தில் செயின்ட் நைக்கோலாஸ் என்றும் அகிம்சாவாதியாக ஜெயினத்தில் மகாவீர் என்றும் கதை கட்டினார்கள் அல்லவா? பரசுராமனை குறிக்கும் மூன்று என்ற எண் முக்கண்ணனாகிய சிவனை கொண்டு மேற்கொள்ளப்பட்டதுதான். அந்த சிவன் இருமை தத்துவத்தை வழங்கியவர் அல்லவா? வேடிக்கையாக இங்கு பரசுராமனும் இருமையோடு தொடர்புபடுத்தப்படுகிறான். சிவன் என்ற சித்தன் இருமையாக உள்ள உலகின் இயல்பைத்தான் சொன்னார். ஆனால் பரசுராமனோ தீயவனாக மட்டுமே வாழ்ந்து கொண்டு, ஆனால் அதற்கு நேர்மாறாக நல்லவன் போல வேடம் போட்டு இருமைக்கானவனாக போலியாக புனையப்பட்டவன். செயின்ட் நைக்கோலாஸை சைத்தானாகவும் புனிதனாகவும் கொண்டாடும் வழமையை இப்போது பார்ப்போம். ஆயிரத்தி எண்ணூறுகளிலிருந்து செயின்ட் நைக்கோலாஸின் நினைவு நாள் அமெரிக்காவில் சாண்டா கிளாஸாக கிறிஸ்துமஸோடு இணைக்கப்பட்டிருந்தாலும் பல ஐரோப்பிய நாடுகளில் இன்றும் செயின்ட் நைக்கோலாஸின் நினைவு நாள் டிசம்பர் ஐந்து மற்றும் ஆறில் இரண்டு நாள் நிகழ்வாக கொண்டாடப்படுகிறது.
டிசம்பர் ஐந்தில் செயின்ட் நைக்கோலாஸ் சைத்தானாக வந்து குழந்தைகளை சாட்டையால் அடிப்பான், பயமுறுத்துவான். அவன் சேட்டை செய்யும் குழந்தைகளை தன்னுடன் கொண்டு வரும் கோணிப்பையில் போட்டு கடத்தி சென்று விடுவானாம். இந்த படங்களில் இவன் நீண்ட நாக்கோடு சித்தரிக்கப்படுகிறான், பார்த்தீர்களா? இதிலிருந்து நைக்கோலாஸ் என்ற பெயர் நாய்க்குணன் என்ற சொல்லிலிருந்து வந்தது என்று நான் ஏற்கனவே நிறுவியதை உறுதி செய்கிறதல்லவா? இவன் ஏன் சங்கிலி வைத்திருக்கிறான், துடைப்பம் வைத்திருக்கிறான் என்பதையெல்லாம் அடுத்தடுத்த விடயங்களில் பார்க்கலாம். டிசம்பர் ஆறில் வரும் செயின்ட் நைக்கோலாஸ் நல்ல குழந்தைகளுக்கு பரிசுகள் கொடுப்பானாம். இந்த வடிவம்தான் சாண்டா கிளாஸ் ஆகியது. இப்படியாக செயின்ட் நைக்கோலாஸை இருமையின் வெளிப்பாடாக கருதும் வழமை இருந்துள்ளது. ஆனால் பாவம், அந்த மக்களுக்கு செயின்ட் நைக்கோலாஸ் உண்மையில் ஒரு கொடூரன் மட்டும்தான் என்பதும் அவனது புனித தோற்றம் என்பது முழுக்க முழுக்க கட்டுக்கதைதான் என்பதும் புரியவில்லை. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு செயின்ட் நைக்கோலாஸ் என்ற ஒருவன் உண்மையில் இல்லை என்பதும் அவன் பரசுராமனை குறித்த ஒரு கற்பனை வடிவம்தான் என்பதும் கூட தெரியவில்லை. எல்லோரும் யூதனின் கட்டுக்கதைகளை நம்பிக்கொண்டுள்ளனர். இங்கு வியப்பு என்னவென்றால், இவனை கொடூரனாகவே மக்களை விரும்பி கொண்டாட வைத்துள்ளான், பார்த்தீர்களா? அதுதான் ஐயா யூதனின் சாமர்த்தியம்.